வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா செஞ்சேரி மலையிலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தொலைவில் ஒரு பதினாலு சென்ட் பார்க்க வந்துக்கிறேங்க. இந்த லேண்ட் வந்து செஞ்சேரி புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அஞ்சு கிலோமீட்டருங்க. செஞ்சேரி மலையிலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆறு கிலோமீட்டருங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா பதினாலு சென்ட்டுங்க. இது அன்அப்ரூவ்டு சைட்டுங்க. நம்ம கட் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இருபது அடி மண் தடங்க. உங்களுக்கு தெற்க வடக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆ நூற்றி இருபத்தஞ்சி அடி வருங்க. கிழமேக்கு வந்து ஐம்பத்தி ஆறு அடி வருங்க. நல்லா செம்மண் பூமிங்க. லோ பட்ஜெட்டில் சைட் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது அருமையான பூமிங்க. பக்கத்தே பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் இருக்குதுங்க. சுற்றி வந்து விவசாயம் பண்ணுற ஏரியாங்க. மொத்தம் பதினாலு சென்ட்டுங்க. வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறவங்களுக்கு அருமையான சைட்டுங்க இது. இந்த லேண்ட் சுற்றியுமே வந்து தென்னந்தோப்பு தான் இருக்குதுங்க. அந்த கார் போது பாருங்கள், அதுதான் தார் ரோடுங்க. உங்கள் அந்த தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வர தூரம் தாங்க. பைக் போயிட்டுருக்கு வருங்க. சும்மா ஒரு இரநூறு அடி பக்கம் வருங்க. இந்த இடத்தோட அளவு பார்த்தீங்கன்னா இருபது அடி அகலங்க. செஞ்சேரி புத்தூர்லேருந்து கரெக்டாக அஞ்சு கிலோமீட்டருங்க. செஞ்சேரி மலையிலேருந்து வந்து ஆறு கிலோமீட்டருங்க. இங்கேருந்து பல்லடம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கிலோமீட்டருங்க. கிழமைக்கு ஐம்பத்தாறு அடி வருதுங்க. தெற்க வடக்கு வந்து நூற்றி இருபத்தஞ்சு அடி வருங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வந்து எழுபதாயிரம் சொல்கிற அப்படிங்க. லேண்டு வந்து பார்த்து பிடிச்சா மறுபடியும் விலை பேசலாங்க. மொத்த ஏரியா வந்து பதினாலு சென்ட்டுங்க. இது ஃபுல்லாகவே மொத்தம் வந்து ரெண்டு ஏக்கராங்க. இதில் வாங்கினவங்க வந்து ஒருத்தவங்க மட்டும் இப்போ கொடுக்குறாங்க. இது கார்னர் சைட்டுங்க. இதுலேருந்து மேற்க பார்த்தீங்கன்னா ரோடு ஒன்று மேற்க போகுதுங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. வில்லேஜ் ஒட்டி அமைஞ்சிருக்க சைட்டுங்க. பல்லடத்துலேருந்து கரெக்டாக இருபத்தி ரெண்டு கிலோமீட்டருங்க. மொத்த ஏரியா வந்து பதினாலு சென்ட்டுங்க. ஒரு சென்ட் வந்து எழுபது எழுபதாயிரம் சொல்கிறாங்க. இந்த லேண்டு வந்து பார்த்து பிடிச்ச மாதிரி வேலை பேசிக்கலாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படி இருந்தால் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.